ஏக்கா கொஞ்சம் நில்லாம். இப்போ எதுக்கடி என்னைய நிற்க சொல்கிற? அவ்வளோ ரெண்டு பேரும் என்ன இங்கே வரலக்கா? இதுக்கு தான் நிற்க சொன்னியங்க. நான் கூட ஒரு நிமிஷம் பின்னாடி மாடு எதுவும் வர்றதை பார்த்துட்டு பயந்து போய் ஏக்கா நில்லுன்னு சொல்லுதியோன்னு நினச்சிட்டேன். மாடை கண்டு பயப்படுறதுக்கு நான் என்ன பச்சை பிள்ளையா? அண்ணா அவ்வளோ ரெண்டு பேரும் பக்கத்தில் வந்தாச்சு. இப்போ கிளம்போமா? ஒரு 5 நிமிஷம்க்கா, இதில் உட்காந்துட்டு போவோமா? இந்த சீலா, உனக்கு அங்கே குளிக்கிறது மட்டும் தான் வேலை. ஆனால் எனக்கு தண்ணி பாய்க்க வேலையும் இருக்குது. உங்களுக்கு நாங்கள் ஹெல்ப் பண்ணுவோங்க்கா. என்னது என்னது, தண்ணி பாய்க்க நீ ஹெல்ப் பண்ண போறியா? தண்ணி பாய்க்கிறதுன்னா உனக்கு என்னன்னு தெரியுமா? இது கூட தெரியாத பச்சை பிள்ளையானா? என்னடி இன்னைக்கு என்ன எல்லாரும் சொல்லி வச்சாலும் பேசிட்டு இருக்கிய? என்ன உமாலாம் வந்தாச்சு, இப்போ கிளம்பாமா? நடந்து நடந்து கையும் காலும் ரொம்ப வலிக்குதுக்கா. செத்த நேரம் இதில் உட்காந்துட்டு போவோமா? இவளம் வித்த காமிக்க ஆரம்பிச்சாச்சா? என்னமே இதை சரிப்பட்டு வராது. நான் கிளம்புறேம்மா. ஏன்க்கா ஏன் ஏன் எங்களை இப்படி ஒத்தையில விட்டுட்டு போறிய? அட கூறு கெட்ட குப்பை, நான் என்ன உங்களை தனியாக விட்டா போறேன்? நான் தான் தனியாக போறேன்னு சொன்னேன். நீங்கள் மூணு பேரும் கூட்டமாக தான் நிற்கிய. கோவப்படாதக்கா, கொஞ்சம் அமைதியாக பேசாம். சரி இப்போ கிளம்புவோமா? ஆ சரிக்கா போவோம். என்னடி அதிசயமாக இருக்கு, நான் போவேன்னு சொன்னோன்னே சரின்னு சொல்லிட்டேன். இந்த இடத்துல இணலே இல்லைல்லக்கா, அதனால் நம்ம இங்கே நிற்கண்டா. வேற எந்த மரத்து மூட்டையிலையாவது இணல் இருக்கல, அங்கே போய் நிற்போம். இதுக்காக தான் நானும் முதல்ல போவேன்னு சொன்னேன். இந்த மரத்தில் நிறைய இளநீ இருக்குல்லக்கா, ஆளுக்கு ஒன்றே ஒன்று பறித்து குடிச்சிருமா? தோட்டத்துக்காரன் வந்தோம்னா கெட்டி வச்சு தோலை உரிச்சுப்போம். சத்தம் கட்டாம வா. புதிய வானம். ஒழுங்கு மரியாதையா வாயை மூடிட்டு வந்துரு. அப்படி இல்லைன்னா நான் உன்னை என்ன பண்ணுவேன் ஏது பண்ணுவேங்கிறது எனக்கே தெரியாது. இப்போ ஏன்க்கா நீ தேவையில்லாம அவ மேலே கோபப்பட்டு இருக்க? தேவையில்லாமே கோபப்பட்டேன். அவள் படித்த பாட்டு நல்லா தானேக்கா இருக்கு. பாட்டு நல்லா தான் இருக்கு, ஆனால் அவள் படிக்கிறது தான் நல்லா இல்லை. இப்படியெல்லாம் அவளை பேசாதக்கா, ரொம்ப வருத்தப்படுவா. அவள் சத்தம் நல்லா இல்லைன்னு சொல்கிறதுனால தான் அவள் நம்ம கூட வரதே கிடையாது. இப்போ கூட அவளை கட்டாயப்படுத்தி தான்க்கா நான் கூட்டிகிட்டு வந்திருக்கேன். அதுக்காக அவள் என்ன தப்பு பண்ணாலும் நான் பேசவே கூடாதோ? தப்பு பண்ணால் பேசலாம்க்கா, ஆனால் அவள் பாட்டு படித்ததில் என்ன தப்பு இருக்குது? சும்மாயே நம்ம கதையை அதிகமாக ஆட்கள் பார்க்கதே கிடையாது. இதில் வேற இவ காட்டு கற்று கத்துன அன்னைக்கு யாராவது கேட்பாவளா? ஓ, அதுக்காக தான் சின்ன பொண்ணை பாட்டு பிடிக்கணும்னு சொல்லிட்டு இருக்கேக்கா.
நபர்க்கா குறை சொல்லுகவிய சொல்ல தான் செய்வ. அதுக்காக நம்ம கூட உள்ள எல்லாம் கஷ்டப்படுத்த முடியுமா? அப்போ இவளுக்காக நம்ம எல்லாரும் கஷ்டப்படலான்னு சொல்லியோ? அப்படி பார்க்க போனால் எல்லாரும் இப்படி கூட தான் சொல்றாவ. அதுக்கு என்ன பண்ணதான்? அப்படி என்னத்தை தான் எல்லாரும் சொல்லுகாவலாம். மின்னி முழுங்கி பேசாம முழுசி சொல்லி தொலை. நீங்க கூட தான் தேவையில்லாம எல்லாத்து மேலே கோபப்படுத்தலாம். அதை நீங்க என்னைக்காவது மாத்துதேலா? நான் தேவையில்லாம கோவப்பட்டேன்னு உன்ட்டையவா சொன்னது? சொன்னவளை சொல்லு. அவன் நாக்கு பிடிச்சி இழுத்து வச்சு நானே அறுத்துடுறேன். ஒருத்தர் ரெண்டு பேர் இருந்தா சொல்லலாம், ஊரே அப்படித்தானே சொல்லுது. ஒருத்தி பேரை சொல்ல துப்பு இல்லை, ஊரு சொல்லுது ஊருன்னு மழை பேசித. உங்களுக்கு ஒருத்த பேர் தானே சொல்லணும், சொல்லுதேன். சும்மா இரும்மா. நீ சொல்லுகவளை கூப்பிட்டு வச்சு கேட்போம்ல, அவ மட்டும் இல்லைன்னு சொல்லட்டும், அப்புறம் உன்னைய உண்டு இல்லைன்னு பண்ணிவிடுவேன். அதை அப்புறம் பார்க்கலாம்க்கா. உங்கள் தங்கச்சி கூட தான் உங்களை தேவையில்லாமல் கோவப்படுகிறதா தான் சொல்லுகாத. இப்போ இவிய மேலே கோவப்பட வேண்டியது தானே? இவ என் தங்கச்சி, என்னை பற்றி என்ன பேசணுன்னாலும் உரிமை இருக்குது. ஆனால் கண்டவளுக்கெல்லாம் அந்த உரிமை கிடையாது. சரி சரி, எல்லாரும் அமைதியாக என் பின்னாடியே வாங்க. ஏன்டி இப்படி நீ அக்கா கிட்ட மாட்டி விட்ட? அங்கே பேசிட்டே நிற்காம வெறிட்டுன்னு வாங்க. ஏ உமா, கொஞ்சம் நில்லு. இப்போ எதுக்கு சின்ன பொண்ணு என்னைய நிற்க சொல்ற? எடி அங்கே நின்று ரெண்டு பேரும் கதோடாம விருட்டுன்னு வாங்க. ஆ வரேன்க்கா. இப்போ எதுக்கு என்னைய நிப்பேன்னு? என்னைய உனக்கு ரொம்ப பிடிக்குமா உமா? பிடிக்கும் சின்ன பொண்ணு. அதை எதுக்கு இந்த காட்டில் வச்சு கேட்டுக்கிட்டு இருக்க? உனக்காக கூட அக்கா கிட்ட சண்டை போட்டது கிடையாது. இப்போ எனக்காக நீ சண்டை போட்டதால அதான் கேட்டேன். ஓ, அதை பற்றியே கேட்க நான் உனக்காக ஒன்றும் சண்டை போடல. நான் ரொம்ப நாளாக அக்காளை திட்டணும் திட்டணும்னு நினச்சிட்டே இருந்தேன். அதான் இன்னைக்கு மொத்தமாக கொட்டி தீர்த்துட்டேன். ஏய் உமா, சின்ன பொண்ணு ரெண்டு பேரும் வாங்க. ஆ இதை வந்துட்டேன்க்கா. அடி பாவி உமா, என்ன சாக்கா வச்சு அக்காவை திட்டே செஞ்ச? அப்புறமா உன்னைய கவனிச்சுக்கிட்டேன். கவனிச்சிக்க கவனிச்சிக்க. தலையை தோத்ததுக்குன்னு டவலை கொண்டு வந்து இதில் போட்டானிக்கு அது எங்கே போய் கிடக்குது? அதை அப்புறமா பார்ப்போம். முதல்ல இதில் இருக்கிற துணியை எடுத்து துவைக்கிற வேலையை பார்ப்போம். ஏ அம்மா, 2 நாளைக்குள்ள இவ்வளோ அழுக்கு துணியா? இதெல்லாம் துவைச்சி முடிச்சு காய போட்டு எடுத்து வீட்டுக்கு போய் சேர்றதுக்குள்ள கருக்கெல்லாம்.
கரண்ட் வந்து எவ்வளோ நேரம் ஆகுதுன்னு தெரியலையே. என்னக்கா இப்போ தான் தண்ணி பாய்க்கணும்னு கிளம்புறீங்களா? முந்தியே கிளம்புனேம்மா, நான் வர்றதுக்கு தான் நேரம் ஆயிட்டு. நான் கூட மழை லேசாக தூத்திருக்கலாம், நீங்கள் தண்ணி பாய்க்க என்னைக்கு வர மாட்டீங்களோன்னு நினைச்சேன். அப்படி பார்த்தா விவசாயம் பண்ண முடியுமா? கரண்ட் போனாலும் போயிருங்க, நீங்கள் போய் சுருக்கா தண்ணி பாய்க்க வேலையை பாருங்க. ஆ சரி, நீ ஏன் துணி துவைக்க வேண்டிய வேலையை பாரு. வாசியில் போவோம். ஒரு வெளியே ரெண்டு பேரும் வந்து சேர்ந்துட்டீங்களா? வாங்க போவோம். தண்ணி பாய்க்க நாங்கள் வரல, நீங்கள் போய் தண்ணி பாய்ங்க, நாங்கள் இங்கே நின்று குளிக்கோம். இப்போ ஒரு நேரம் தண்ணி பாய்க்க கூப்பிட்டது எங்கள் தோட்டத்தில் போய் குளிக்கிறதுக்கு தான் கூப்பிட்டேன். மழை வேற தூறல் போடுறது மாதிரி இருக்கு. வாங்க எல்லாரும் ரூமுக்கு நேரே போவோம். குளிக்க தனக்கு வந்திருக்கோம், இந்த மழையில குளிச்சிருமா? மொத மழையில் குளிச்சுட்டு சளி காய்ச்சல்னு வந்தால் யார் பார்க்கறது? இன்னைக்கு தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டாக மழை வர்றது மாதிரி பேசுதே. அதான் ஏற்கனவே நிறைய வாட்டி மழை வந்திருக்குல்லக்கா. ஏட்டிக்கு போட்டியே பேசாமல் என் கூட வரலன்னு வாங்க, அப்படி இல்லைன்னா இங்கே நின்று மழையில் நனைங்க. அவி ஒரு ஓல்டு லேடிக்கா, அவிய இப்படி தான் பேசுவ. நம்ம மழையில் ஆட்டம் போடுவோமா? என்னக்கா ரெண்டு பேரும் இப்படி பார்த்துட்டு இருக்கிய? என் கூட சேர்ந்து ஆடுங்க. நீ இங்கே நின்று ஆடு, நான் போகிறேம்மா. அவிய போயிட்டு போகிறவ சின்ன பொண்ணு, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்தே ஆடுவோம். எனக்கு தும்மல் வருதுமா, நானும் போகிறேன், நீ ஒத்தையில் கிடந்து ஆடு. எல்லாரும் போங்க, நான் ஜாலியாக கிடந்து ஆடுவேன். மேகம் கருக்குது சிக்கு புக்கு சிக்கு புக்கு, மின்னல் சிரிக்குது சிக்கு புக்கு சிக்கு புக்கு, சாரல் அடிக்குது சிக்கு புக்கு சிக்கு புக்கு. இந்த பாட்டோட அடுத்த லைன் என்னன்னு தெரிய யார்கிட்ட கேட்கலாம்? யார்கிட்டயாவது கேட்கலான்னா கண்ணுக்கிட்ட தூரம் வரைக்கும் ஆளுகளையே காணையில். உங்கள் யாருக்காவது அடுத்த லைன் தெரிஞ்சுன்னா கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்க.